பாரிவள்ளல் பத்தி சொல்லி அவர் பொறுப்புல இருந்தாரு, ஒரு அரசரா இருந்தாரு. அன்னையில இருந்து இன்னைக்கு வரைக்கும் பொறுப்புல இருக்கிறவங்க இருந்தா சரியா இருக்கும் அப்படின்னாரு. இங்க தமிழர்களுடைய வாழ்க்கையில பழந்தமிழர்களே இயற்கையோடு இணைந்த வாழ்க்கை தானங்க வாழ்ந்தாங்க. 5 வகையான நிலம், குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல்னு அந்த மரங்களோடையும் மண்ணோடையும் தானங்க வாழ்ந்தாங்க. நீங்க அன்றைக்கு பாரிய பத்தி பேசுனீங்க, ஆனா இன்றைக்கு எங்களுக்கு தெரிந்த பாரி எல்லாம் இங்கே மரங்களை நட்டு அதை பார்த்து மகிழ்ந்து கொண்டிருக்கிற நீங்கள் தான் பாரி மன்னர்களாக எங்களுக்கு தெரிகிறீர்கள். பொதுமக்கள்.
கபிலர் தான் காணோம்.
குறிஞ்சி பாட்டுன்னு ஒரு இலக்கியம்ங்க, எழுதினவர் கபிலர், நீங்க சொன்ன சாதாரண புலவர். ஆனா அவருடைய பாடல்ல பொதுமக்கள் வாழ்க்கையோடு கலந்திருக்கிற அந்த பாட்டுல மட்டும் 99 பூ வகைகள் வருதுங்க. 99 வகையான மரங்களை ஒரு பாடல்ல ஒரு இலக்கியத்துல கொடுத்திருக்காரு அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு நாங்க என்ன கவலைப்படுறோம்னா, மக்களாக சேர்ந்து இந்த இயற்கையை அழிச்சிடாதீங்கன்னு தான் சொல்றோம். அவர் சொல்லும் போது சைனால எழுதின புத்தகத்தெல்லாம் பேசினார். நாட்டினுடைய இயற்கை வளம் சிறப்பா இருக்கணும்னா அந்த நாட்டினுடைய காட்டு வளம் 30% இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இன்னைக்கு நம்ம அப்படி இருந்தவங்க தான், அப்படி இருந்தவங்க தான் இன்னைக்கு. ஆனா கால்வாசி கூட காப்பாற்ற முடியாம வச்சிட்டு இருக்கிறோமே, அதுல நம்முடைய பொறுப்பு இருக்கு, பொதுமக்களுக்கு பொறுப்பு இருக்குங்கிற ஆதங்கத்தை தான் நாங்க பேசுறோம்.